ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஐயா, எப்பொழுதுமே நாம் இந்த பணத்தை மட்டும் நல்லா உத்து பார்க்கும் பொழுது இதை கொஞ்சம் நம்ம சரியான முறையில புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் நம்ம ஒரு ஒரு மனிதருக்கும் இருக்கு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பணக்கார நாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு நாடு தன்னுடைய இடத்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுக்கும். இன்னைக்கு அமெரிக்கா, அடுத்து சைனா வரலாம். அதுக்கு முன்னு யுனைடெட் கிங்டம் இருந்தாங்க, அதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா போர்ச்சுகீஸ், ஸ்பானிஷ் இவங்க எல்லாம் இருந்தாங்க. சோ ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பணத்தை, தன்னுடைய அந்தஸ்தை இன்னொரு நாட்டுக்கு விட்டு கொடுத்தாகணும். அதே போல உலகத்தினுடைய பணக்காரர்கள் அப்படின்னு வரிசைப்படுத்தினோம்னா ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பணக்கார பட்டியல் மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு உலகத்துல முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. இந்தியால முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. உள்ளூர்ல முதல்ல இருக்கிறவங்க பத்து வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. அதே போல உலகத்தினுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் அவங்களும் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பாங்க. Money is nothing but storage of value. ஒரு பணம் என்பது ஒரு மதிப்பை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டுமே. Money is nothing but storage of value. இன்னைக்கு அமெரிக்க அரசை பாத்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை அமெரிக்காவுல இன்ஃபிளேஷன், பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்காவுல இன்ஃபிளேஷன், பணவீக்கம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. காரணம், கடந்த பத்தாண்டுகளாக அமெரிக்க அரசை பொறுத்தவரை டாலரா அடிச்சு தள்ளுறான். சைனா கையில நிறைய டாலர் இருக்கு, நம்ம கையில டாலர் இருக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக அமெரிக்காவுல பணவீக்கத்தை பாக்குறாங்க. மூன்று சதவீதம், நான்கு சதவீதம். என்ன அர்த்தங்க? ஒரு பணத்தை ஒரு அரசு எவ்வளவு வேண்டுமானாலும் அடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில பணத்தை அச்சடிக்கிறாங்க. அது டாலர் உலகத்துல எல்லோருக்கும் தேவை. இப்ப ருப்பினா கொஞ்சம் பேர் தான் பயன்படுத்துவாங்க, டாலர் எல்லாத்துக்கும் வேணும். அப்ப அவ அச்சடிக்கிறதா? அப்ப பணத்துக்கு என்ன மதிப்புங்க? அந்த மணி, பணம் என்பது ஒரு வேல்யூவை, ஒரு மதிப்பை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இதை ஒரு ஒரு குழந்தையும் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ஒருத்தரும் புரிஞ்சுக்கணும். காரணம், நம்முடைய தகுதிக்கு மீறி, நம்மை மீறி சொத்து, அதையெல்லாம் தாண்டி ஏழு தலைமுறைக்கு அந்த சொத்தை நம்ம பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனாலதான் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா எஸ்டேட் டாக்ஸ் போட்டுறோம். தந்தை ரொம்ப வெல்தியாக ஒரு பணக்காரனாக அப்பா இருந்தாங்கன்னா அப்பா இறந்த பிறகு பையனுக்கோ குழந்தைக்கோ அது வரும் பொழுது நேரடியாக ஐம்பது சதவீதம் வரி அந்த சொத்தின் மீது அரசு விதிச்சிடுறாங்க. ஏன் அமெரிக்கால அதை பண்றாங்கன்னா, தொடர்ந்து பணக்காரர்கள் இருக்கக்கூடாது என்ப என்கின்ற விதத்திற்காக எஸ்டேட் டாக்ஸ் போடுறாங்க. அப்ப அப்பாட்ட நூறு ரூபா இருக்கு, நூறு கோடி இருக்கு. அப்பா இறந்த பிறகு அந்த நூறு கோடி அப்படியே பையனுக்கும் பொண்ணுக்கும் போகக்கூடாது. ஏன்னா பையனுக்கும் பொண்ணுக்கும் போச்சுன்னா அவங்க நூறு கோடியில ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே அடுத்த பையன் பொண்ணுக்கு போச்சுன்னா அவங்க நூறு கோடியில ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கிராமப்புறத்திலிருந்து நடுத்தர குடும்பத்திலிருந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து படிச்சு மேல வரணும்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் அவர்களால் ஓட முடியாது என்பதற்காக ஒரு கேபிட்டலிஸ்ட் நாடாக இருந்தாலும் கூட, பணக்கார நாடாக இருந்தாலும் கூட, பணத்துக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் கூட, அமெரிக்காவை பொறுத்தவரை நேரடியாக ஒரு பெற்றோர் இறந்த பிறகு அந்த சொத்து பையனுக்கோ பொண்ணுக்கோ வரணும்னா ஐம்பது சதவீதம் அரசு எடுத்துக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்தியாவில இது நடந்ததுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. பிப்டி பர்சன்ட் எஸ்டேட் டாக்ஸ், மிச்சம் பிப்டி பர்சன்ட் தான் குழந்தைக்கு வருது. ஏன்னா பொருளாதார ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, உலகத்துல ஒரு குழந்தை ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரெண்டு குழந்தை பிறக்குது ஒரே நாள்ல.
ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, அந்த கடைசி இருபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் இந்தியாவில சராசரியாக மூன்று தலைமுறை தேவைப்படுகிறது. அதாவது கடைசி இருபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை முதல் இருபத்தி ஐந்து சதவீத பொருளாதாரத்திற்கு வர வேண்டும் என்றால் மூன்று தலைமுறை. சவுத் ஆப்பிரிக்கால ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது. இதே மேற்கத்திய நாடுகள் பின்லாந்து பாத்தீங்கன்னா இரண்டு தலைமுறை, அமெரிக்கா இரண்டு தலைமுறை. அதனால இந்த ஒரு ஒரு நாடும் தன்னுடைய பொருளாதார கொள்கை எப்படி அவங்க மேம்படுத்துறாங்கன்னா, ஒரு குழந்தை எங்கே பிறந்திருந்தாலும் வாழ்வுல அந்த குழந்தை சாதிப்பதற்கு சமமான வாய்ப்பு அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நிறைய நாடுகள். இந்தியாவை பொறுத்தவரை இப்பதான் நம்ம அதை பத்தி யோசிக்கிறோம். சுதந்திரத்திற்கு பிறகு எழுபத்தி ஐந்து எண்பது ஆண்டுகள் இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வருமான கோட்டு கீழ் இருக்கிறாங்க, உணவு இல்லை. அதையெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு வர்றோம். உறுதியாக இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்தியாவுல நாம் பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா எஸ்டேட் டாக்ஸ் கண்டிப்பா வந்திருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, உறுதியா வந்திருக்கும். ஏன்னா அந்த நிலைமைக்கு நாம் வரும் பொழுது அதை நாம் செய்வோம். அப்ப மூன்று தலைமுறை ஆகக்கூடிய இடத்துல இரண்டு தலைமுறையாக நாம் மாத்துவோம். அப்புறம் பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே மாதிரி ஒரு தலைமுறையாக மாறும். இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னாங்க, நான் ஒன்னும் பெரிய பணக்காரன் இல்லை. இங்க இருக்கக்கூடிய நாம் நிறைய பேர் இன்னைக்கு நடுத்தர வாழ்க்கை வாழ்றோம். ஆனால் பணம் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் என்னுடைய பணத்தை சரியான முறையில வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் என்னை பொறுத்தவரை இரண்டாவது முக்கிய சிறப்பு விருந்தினர்கள். நீங்க குழந்தை முதல் முக்கிய சிறப்பு விருந்தினர்கள். இதை ஊக்கப்படுத்துவதற்காக நேரம் எடுத்து வந்திருக்கிறீங்க. யாரோ குழந்தைக்கு ஊக்கத்தொகை போகுது, யாரோ கொடுக்குறாங்க, நாம் எதுக்கு வரணும் அப்படின்னு நீங்க யோசிக்கல. நாமும் வருவோம், இந்த நிகழ்வுல பங்கேற்போம், இதை பார்த்து நாமும் நாலு பேர்த்துக்கு சொல்லுவோம், இன்னும் நாலு பேர் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க வந்திருக்கிறீங்க. அதனால் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்துல மறுபடியும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக்